எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இன்னைக்கு வந்துங்க நம்ம தமிழ்நாட்டிலே பெரிய ஏரியான வீராணம் ஏரி இருக்குல்ல, அந்த வீராணம் ஏரியை பற்றிய காணொலியை பார்க்கலாங்க. இந்த வீராணம் ஏரிங்கிறது சிதம்பரத்திலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இதை வந்து சோழர்கள் காலத்தில் ராஜாதித்ய சோழன்கிறவர் வந்து வெட்டினாருங்க. இவருடைய அப்பா பேர் வந்துங்க முதலாம் பராந்தக சோழன். முதலாம் பராந்தக சோழன். ஆனால் இவங்க அப்பாவுக்கு வச்ச பேர் வந்து வீர நாராயணன். வீர நாராயணன் அந்த பேர்ல தான், அப்பா பேர்ல தான் இந்த ஏரி வந்து வச்சிருக்காப்லைங்க, வீர நாராயணன் ஏரின்னு. ஆனால் அது வந்து மருவி காலப்போக்கில் வந்து வீராணம் ஏரியா ஆயிடுச்சுங்க. அந்த ஏரி தான் இந்த வீராணம் ஏரி. இந்த ஏரியில வந்துங்க 74 கணவாய்கள் இருக்குங்க. அதாவது தண்ணி வர்றது 74 கணவாய்கள் இருக்குங்க. இந்த 74 கணவாய்கள் வழியாக தான் இந்த ஏரிக்கு தண்ணி வருதுங்க. அங்கே போய் நின்று அந்த குளத்தை பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி பார்க்குற தூரம் பூரா எல்லாம் தண்ணியாக தான் தெரியும். இந்த தண்ணி தான் வந்து அந்த ஏரியாவில் உள்ள எல்லாத்துக்கும் வந்து விவசாயத்துக்கும் உதவக்கூடியது. இந்த ஏரியோட நீளம் வந்துங்க 11 கிலோமீட்டர். இந்த ஏரியோட நீளம் 11 கிலோமீட்டருங்க. அகலம் இருக்குல்ல, அகலம் வந்து 4 கிலோமீட்டர் அகலம் இது இருக்குங்க. இதோடைய கொள்ளளவு வந்து 1465 மில்லியன் கன அடிங்க. 1465 மில்லியன் கன அடி, அதாவது 1.46 TMC. பல்லவர் காலத்தில் வெட்டின இந்த ஏரிகள்லாம் வந்து நீங்கள் வந்து இது கூட ஒத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வீராணம் ஏரி கூட அந்த பல்லவர் காலத்து ஏரியெல்லாம் வந்து நீங்கள் ஒத்து ரெண்டையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பல்லவர் காலத்தில் வெட்டின ஏரிகள்லாம் வந்து வெறும் குளம் குட்டை மாதிரி தான் நம்மளுக்கு தெரியும். ஏரிக்கு தண்ணியெல்லாம் வருதுங்கல்ல, தண்ணியெல்லாம் வரும்போது அந்த அந்த கரைக்கு வந்து எதுவும் பாதுகாப்பு தரக்கூடாது. அதுக்காக அந்த கரையில் வந்துங்க விழா மரத்தையும் கருவேல மரங்களும் வந்து நிறைய வளர்த்தி தான் அந்த ஏரி படுகையை பாதுகாத்திருக்காங்க. அந்த ஏரி படுகையில் வந்து அந்த ஏரி படுகைக்கு கரைக்கு வந்து எதுவும் பாதுகாப்பு ஏற்படக்கூடாது, அது எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுல்ல. அதுக்காக கருவேல மரங்களையும் விழா மரங்களையும் வந்து நிறைய வச்சிருக்காங்க. வச்சுதான் அந்த ஏரி படுகையை வந்து பாதுகாத்திருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதாவது அவர் கல்கி எழுதினார்ல, கல்கி எழுதின பொன்னியின் செல்வன் கதை இந்த வீராணம் ஏரியோட கரையில இருந்தா தொடங்குதுங்க. காவேரி ஆத்து தண்ணி கடல்ல போய் கலந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. இந்த வட காவேரி ஆத்து தண்ணி நேராக இந்த ஏரியெல்லாம் வெட்டுறதுக்கு முன்னாடி கடல்ல தான் போய் கலந்துக்கிட்டு இருந்துச்சு. அது அந்த கடல்ல கலக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை தடுத்து அதை வந்து மக்களுக்கும் விவசாயத்துக்கும் பயன்படணும் அப்படின்ட்டு அதுக்காக வெட்டினது தான் இந்த வீராணம் ஏரியே. ராஜாதித்ய சோழனோட இந்த நுண்ணறிவும், ராஜாதித்ய சோழனோட இந்த நுண்ணறிவும் புத்தி கூர்மையும் இன்னைக்கும் வந்து நம்மளுக்கு எவ்வளோ பயன்படுது பார்த்தீங்களா? இப்போ அந்த வீராண ஏரி தமிழ்நாட்டிலேயே பெரிய ஏரிங்க. அவர் வந்து எவ்வளோ தூரம் யோசனை பண்ணி மக்களுக்கு பயன்படணும், விவசாயத்துக்கும் வந்து செழிப்பாக பயன்படணுங்கிறதுக்காக இந்த ஏரியை வந்து வெட்டியிருக்கார். அவருடைய புத்தி கூர்மை யாருக்காவது வருமா? எவ்வளோ யோசனை பண்ணி எந்த மாதிரி செஞ்சிருக்காரு பாருங்க. அதனால அவரை வந்து எண்ணி நம்ம வியப்படையாம இருக்கவே முடியாதுங்க. வியக்காம இருக்கவே முடியாது. சரிங்க, வேறு ஒரு நல்ல வீடியோவோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.